ஐபிஎல்லையும் தாண்டி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமுமே உறைந்து நின்ற சம்பவம். ராஜஸ்தான் மற்றும் குஜராத் அணிகள் மோதிய நேற்றைய மேட்சில் 14 வயது சிறுவன் செய்த கொடூரத்தனமான சம்பவம். அதாவது நடந்து வரும் IPL தொடரில் நேற்று இரவு ராஜஸ்தான் அணியும் குஜராத் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கும் போது வழக்கம் போல 10ஓடு 11ஆக இருக்கப் போகும் போட்டியாகத்தான் இதுவும் கருதப்பட்டது. இப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணியில் சுப்மன் கில் மற்றும் ஜாஸ் பட்லரின் அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் குஜராத் அணி 209 ரன்களை எடுத்துவிட்டது. அந்தளவுக்கு சுப்மன் கில்லும் ஜாஸ் பட்லரும் அதிரடியில் மிரட்டியிருந்தனர். பின்னர் இந்த மிகப்பெரிய இலக்கை நோக்கி சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் மற்றும் 14 வயது சிறுவனான sooryavanshiயும் அதிரடி ஆட்டத்தை தொடங்கியிருந்தனர். அதுவும் 210 ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கை ராஜஸ்தான் அணி எப்படி எட்டப்போகிறது என்று பலரும் யோசித்து கொண்டிருந்த போது அந்த 210 ரன்கள் என்ற இலக்கை வெறும் 10 ஓவர்களிலேயே ராஜஸ்தான் அணி எட்டிவிடும் அளவுக்கு இந்த 14 வயது சிறுவனான sooryavanshi உச்சக்கட்ட கொடூரத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். ஆமாங்க, இந்த 14 வயது சிறு பாலகன் கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத அளவுக்கு அதிரடியில் மிரட்டியிருந்தார். இவர் அடித்தது அனைத்துமே சிக்சர்கள், பவுண்டரிகள் தான். அதுவும் அதிகமாக சிக்சர்கள் தான். இதனால் வெறும் 35 பந்துகளிலேயே சதத்தை எட்டிவிட்டார் இவர். எப்படி 35 பந்துகளில்? இதனால் ராஜஸ்தான் அணி இந்த போட்டியில் மிக மிக எளிதாகவே வெற்றியும் பெற்றது. அதாவது ராஜஸ்தான் அணி இந்த IPL சீசனில் இருந்த அவுட் ஆஃப் ஃபார்முக்கு இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங்கே செய்ய முடியாது என்று நினைத்த போது இந்த 14 வயது சிறுவனால் மிகவும் எளிதாகவே சேசிங் செய்திருந்தது ராஜஸ்தான் அணி. அதாவது உலக கிரிக்கெட் ஜாம்பவான்கள் பங்கு பெறும் IPL தொடரில் ஒரு 14 வயது சிறுவன் இந்தளவுக்கு அதிரடியை வெளிப்படுத்துவார் என்று இந்த உலகத்தில் யாருமே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அதுவும் IPLையும் தாண்டி இந்த ஒட்டுமொத்த 400 வருட கிரிக்கெட் உலகுக்குமே sooryavanshiயின் இந்த ஒரு அதிரடி என்பது புதியதொரு வரலாறாக அமைந்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் sooryavanshiயின் அதிரடியால் ராஜஸ்தான் அணியின் இந்த வெற்றி என்பது புள்ளிப்பட்டியலில் CSK அணிக்கு மிக மிக சாதகமாக அமைந்துவிட்டது. ஏனென்றால் இப்போது புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களில் உள்ள அணிகள் இன்னும் அதிகப்படியான வெற்றிகளை பெற்று 14 புள்ளிகள், 16 புள்ளிகள், 18 புள்ளிகள் என்று சென்றுவிட்டால் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது குறைந்துவிடும். ஆகவே இப்போது புள்ளிப்பட்டியலில் உச்சத்தில் இருந்த குஜராத் அணியின் இந்த தோல்வி என்பது மறைமுகமாக CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு இன்னும் பலம் சேர்த்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த 14 வயது சிறுவனான sooryavanshiயின் இத்தகைய உச்சக்கட்ட அதிரடியை பற்றியும் இதனால் புள்ளிப்பட்டியலில் மிகப்பெரிய பலனை சந்தித்திருக்கும் CSK அணியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.